அதிமுக சே ஒரு நூத்தி எழுபது சீட்ல நிக்கணும் என்று ஒரு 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 கணக்காக சொல்லலாம். அதுக்கு இருக்கின்ற பாதியோ இல்லை என்றால் ஒரு நாற்பது சீட்டை எடுத்துக்கங்க, தாராளமாக உள்ள வேண்டாம். இதனுடைய பாதியெல்லாம் அவங்க வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நாற்பது சீட்ல கூட நிக்க முடியாத ஒரு கட்சி தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி. ஏன்னா நாற்பது தலைவர்கள் கிடையாது. அதாவது அதாவது பரிசமான தலைவர்கள் இல்லை என்றால் ஒரு வெற்றி வாய்ப்பு என்று பேசக்கூடிய அளவில் இருக்கின்ற தலைவர்கள் கூட கிடையாத ஒரு கட்சியாகத்தான் இருக்கிறது. தேர்தலில் நிக்கிறது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா ஜெயிக்கிறது கிடையாது, பணம் பண்றது தான், வேற ஒன்றும் கிடையாது. அதாவது ஃபர்ஸ்ட் இங்க உங்களை அங்க கலெக்ஷன் பண்ணிடலாம், அந்த ஏரியால வந்து கலெக்ஷன் பண்ணிடலாம், இது ஒண்ணு இருக்கிறது. அதுக்கப்புறம் நான் நீங்க எங்க வேணாலும் போய் யார்கிட்ட வேணாலும் நீங்க வந்து காசு கேட்கலாம். நிறைய பிளாக் மணி ஜென்ரேட் ஆகுற ஒரு டைம் அது. இது ஒரு பக்கம். அடுத்தது வந்து கட்சியை உங்களுக்கு காசு கொடுக்கும், அதாவது எல்லா கட்சிகளும் கொடுக்கும். அது இந்த ஸ்கேல் மட்டும்தான் கம்மியா இருக்கும், இல்லைன்னா ஜாஸ்தியா இருக்கும். அந்த மாதிரி பாஜகவை பொறுத்தவரை தாராளமாக காசு கொடுக்கின்ற ஒரு கட்சியாக இருக்குது. உங்களுடைய நோக்கம் என்பது ஒரு நாலு அமைச்சர்களை வந்து அங்க உட்கார வைக்கிறதா, இல்ல நீங்க வந்து முழுக்க முழுக்க வந்து சீட்டு எங்களுக்கு நிறைய வேணும்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து இந்த தேர்தலை வந்து திமுக கொடுக்க போறீங்களா? இதுதான் கேள்வியா இருக்குது. திமுக கொடுக்க கொடுக்கறதா உங்களுடைய நோக்கமா இருந்தா பிரச்சனை கிடையாது. திமுக கொடுக்கறது என்பது அதுவும் ஸ்ட்ராட்டஜிக்காக என்னை பொறுத்தளவுல வந்து ஒத்துக்கூடிய விஷயமா தான் இருக்கும். ஆட்சியை வந்து திமுக கொடுக்கலாம். அடுத்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு தேர்தலில் வந்து என்னை பொறுத்தளவு வந்து பாஜக தான் மெயின் எதிர்கட்சியாக இருக்கும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை.
ஓ!
இப்படி பண்ணிட்டாங்கன்னா பாஜக அதிக சீட்ல கண்டெஸ்ட் பண்ணா நிச்சயமாக அந்த கூட்டணி ஆட்சிக்கு வரக்கூடிய அந்த வாய்ப்பு கிடையாது. அது ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜியாக தான் இருக்கும். பாஜகவை பொறுத்தவரை அது ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜி. லாங் டேர்ம்ல யோசித்தால் நிச்சயமாக அதிகமாக சீட் கேட்பார்கள். ஷார்ட் டேர்ம்ல இல்ல இல்ல மோடி அமித்ஷாவுடைய ஈகோக்காக நம்ம நிச்சயம் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிகாரத்துக்கு வந்து தான் ஆக வேண்டும் என்று அவர்கள் யோசித்தால் நிச்சயமாக பத்து பதினஞ்சு சீட்டுக்கு மேல அவர்கள் கேட்க போவதில்லை.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய R K Radhakrishnan sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், அ, AIADMK பாஜக கூட்டணி கடந்த ஏப்ரல் மாதம் வந்து அ, இணைஞ்சாங்க. ஏன் இவ்வளவு முன்கூட்டியே தேர்தல் பொது தேர்தலுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே இணையணும்? பரஸ்பர தேவை என்பது தேர்தலினுடைய நெருக்கத்தில் தான் ஏற்படும், அப்போது இணைந்து கொள்ளலாமே என்றெல்லாம் கூறப்பட்டது. தொண்டர்கள் மத்தியில ஜெல் ஆகணும் அப்படின்னு ஜெல் ஆகல அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் தொடர்ந்து முன்வைக்கப்படுகிறது. மத்திய உள் அமைச்சர் திரு பியூஷ் கோயல் அவர்கள் சென்னை வருகை தந்திருக்கிறார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு தனிமையில் சந்தித்து கிரீன்வேஸ் சாலை இல்லத்திலே அவரிடம் சீட்டு பகிர்வு சம்பந்தமாக பேச போகிறார் என்ற தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சோ சுமூகமா அந்த சீட்டு பகிர்வு முடிந்துடும் நீங்க ஆஸ் அ சீனியர் ஜேர்னலிஸ்டா நம்புறீங்களா சார்?
இல்ல இல்ல சுமூகமா முடியறதுக்கு வாய்ப்பே கிடையாது இல்ல இவங்க. சரி, அதாவது ஒரு கட்சியிலையும் வந்து பேச்சுவார்த்தைகள், அது இப்போ குறிப்பா அது வந்து சீட் ஷேரிங் பேச்சுவார்த்தைகள் வந்து சுமூகமாவே சுமூகமாவே இருக்காது. கடைசியில வந்து ஒரு காம்ப்ரமைஸ் என்ற அளவுக்கு தான் எல்லா கட்சிகளும் ஒத்துக்கொள்வது. அதாவது திமுகவுக்கே திமுக இருக்கிற நபர்களுக்கே வந்து தன்னோட தனக்கு கிடைச்ச சீட்டுகள் வந்து அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கும் ஒன்றும் பெரிய மகிழ்ச்சி இருக்காது. என்றால் சில சீட்டுகள் வந்து கொடுக்க முடியாத நிலைமை, அதாவது திமுகவுக்கே வர முடியாத ஒரு நிலைமை இருக்கும் இல்லையா? அப்போ அது வந்து அந்த மாவட்ட செயலாளர்கள் வந்து அவர்களுக்கு பிரச்சனையா இருக்கும். கன்னியாகுமரி எடுத்தீங்கன்னா கன்னியாகுமரி வந்து மூணு சீட்ல தான் திமுக நிற்க முடியும், மூணு சீட்ல காங்கிரஸ் தான் நிற்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பல இடங்கள்ல அந்த பிரச்சனைகள் இருக்கத்தானே செய்யுது. ஸோ அது வந்து ஒரு கட்சிக்கும், அது அதிமுகவுக்கும் திருப்தி இருக்காது, பாஜகவுக்கும் திருப்தி இருக்காது, திமுகவுக்கும் திருப்தி இருக்காது, காங்கிரஸுக்கும் திருப்தி, யாருக்கும் இருக்காது. இருந்தாலும் இது ஒரு காம்ப்ரமைஸ்னுடைய ஒரு பேஸ்ல வந்து முன்னேறுவோம் என்ற அந்த அடிப்படையில் தான் அவர்கள் பார்ப்பாங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த விஷயங்கள் வந்து ஒரு ஒரு கட்சியினுடைய வலு குறைந்திருக்கிறதா, இல்ல வலு வலு இழந்திருக்கிறதா, இல்லைன்னா அது வந்து அதிகரித்திருக்கிறதா எப்படி நான் பார்க்க முடியும்? அது வந்து கிரவுண்ட்ல இருக்கிற ஃபோர்ஸஸ் மட்டும் தான் நான் பார்க்க முடியும். நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க இந்த பாஸ்ட் ஃபைவ் இயர்ஸோ இல்லை என்றால் லோக்சபா தேர்தலில் என்ன செய்திருக்கீங்கன்னு நிச்சயமாக நாம் வந்து கண்டறிய வேண்டும். அந்த பேஸ்ல பார்க்கும்போது சில கட்சிகளுக்கு வந்து டெஃபினட்டாக அவங்க வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிருப்பாங்க, சில கட்சிகள் வந்து நலிந்து போயிருக்கு. பாமக இன்னைக்கு நலிந்த நிலையில் இருக்கிறது, தேமுதிக நலிந்த நிலையில் இருக்கு, நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் அவர்களுக்கு வந்து சீட் கட் பண்ணி கட் பண்ணிட்டு வேற புதிய வர்ற கட்சிகளுக்கோ இல்லை என்றால் எக்ஸிஸ்டிங் கட்சி ஒன்று பெருசா இருக்குன்னு என்று எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு கொடுக்க முடியுமான்னு கேட்டா இவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அதாவது பா பாமகவுக்கு எக்ஸிஸ்டிங் சீட்டே கொடுக்கலன்னா டெஃபினட்டாக வந்து அதுல பிரச்சனை வரத்தான் போகுது. ஏனென்றால் இப்ப அன்புமணியினுடைய முக்கியமான சமரசம் என்னவென்றால், நான் எல்லாத்துக்கும் நான் வந்து சீட் கொடுக்குறேன் என்ற அந்த அடிப்படையில் தான் இப்ப எல்லாரும் பயணித்துக் கொண்டிருக்கிறான்னு நான் நினைக்கிறேன். அப்போ அப்படி இருக்கின்ற ஒரு தருணத்தில் வந்து நீங்க வந்து இல்லைங்க நமக்கு பத்து சீட்டு தான், இல்லைன்னா நமக்கு பதினஞ்சு சீட்டு தான் அப்படின்னு ஆச்சுன்னா நிச்சயமாக வந்து கட்சிக்குள்ளாலே பெரிய பிரச்சனைகள் வரும். அப்ப நிறைய டைனமிக்ஸ் பிளேல இருக்குங்க. அந்த எல்லா டைனமிக்கும் நம்ம ஒவ்வொன்று ஒவ்வொன்றா எடுத்து பார்த்தோம்னா ஒரு காலத்திலையும் ஒருத்தனுக்கும் ஒரு விதத்திலும் திருப்தி இல்லாத ஒரு விஷயம் தான் அந்த சீட் ஷேரிங் என்ற வருகின்ற விஷயம்.
ஆனால் இப்போ ஒரு செட் ஆஃப் பீப்பிள் பாரதிய ஜனதாவுல இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக திரு அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் கூட என்று அவர்களை கூறலாம். அவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இரண்டு இரட்டை இலைக்கு ஒரு தாமரை என்ற விதத்துல எங்களுக்கு வந்து சீட்டு வேணும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க கணிசமா ஸ்கோர் பண்ணியிருக்கோம். அதுக்கு தகுந்தவாறு எங்களுக்கு சீட்டு கொடுத்தாதான் வந்து பாஜக ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இருக்கும்.
ஆ.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன்ல இபிஎஸ் வந்து எங்களை வந்து தட்டி விட்டுருவாரு. ஸோ அதுக்கு கணிசமான ஒரு சீட் நாங்க நிக்கணும் அப்படின்றாங்களே, இந்த கால்குலேஷன் வந்து சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல அது உங்களுடைய ஸ்ட்ரென்த். நீங்க வந்து இப்போ வந்து அதிமுக சே ஒரு நூத்தி எழுபது சீட்ல நிக்கணும் என்று ஒரு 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 கணக்காக சொல்லலாம். அதுக்கு இருக்கின்ற பாதியோ இல்லை என்றால் ஒரு நாற்பது சீட்டை எடுத்துக்கங்க, தாராளமாக உள்ள வேண்டாம். இதனுடைய பாதியெல்லாம் அவங்க வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நாற்பது சீட்ல கூட நிக்க முடியாத ஒரு கட்சி தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி. ஏன்னா நாற்பது தலைவர்கள் கிடையாது. அதாவது அதாவது பரிசமான தலைவர்கள் இல்லை என்றால் ஒரு வெற்றி வாய்ப்பு என்று பேசக்கூடிய அளவில் இருக்கின்ற தலைவர்கள் கூட கிடையாத ஒரு கட்சியாகத்தான் இருக்கிறது. தெரிஞ்சது ஒரு பத்து தலைவர் இருக்கிறாங்க. அந்த பத்து தலைவர்கள் தான் நீங்க வந்து வளம் இருக்கணும் என்றதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. மேக்சிமம் கொடுக்க போனா ஒரு பதினஞ்சு சீட் கொடுக்கலாம் பாஜகவுக்கு. ஆனா இல்ல இல்ல எங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த் இருக்குன்னு சொல்றதுக்கு காரணம் என்னவென்றால் வந்து மத்தியிலிருந்து டேப் திறந்து விட்டுருக்காங்க, இஷ்டத்துக்கு ஃபண்டு வருது பாஜகவை பொறுத்தவரை. அதனால வந்து இருக்கிறவங்க பூரா இப்போ வந்து காசு பண்ணலாம்னு உட்காந்துருக்கான் பாஜக.
ம்.
அதான் பிரச்சனையா வருது, வேற ஒன்றும் கிடையாது. அப்போ பாஜகவை பொறுத்தவரை இப்ப பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஃபண்ட்ஸே வந்து அவங்க அபிஷியல் ஃபண்டிங்கே வந்து ஏறத்தாழ பத்தாயிரம் கோடி வச்சிருக்காங்க. அப்ப அது டெஃபினட்டாக பெரிய அளவில் வந்து இந்த தேர்தலில் வந்து செலவழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அதுல வந்து அவன் வந்து என்னென்ன பண்ண முடியும்னு பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து தேர்தல் என்பது எதற்கு, ஐ மீன் தேர்தலில் நிக்கிறது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா ஜெயிக்கிறது கிடையாது, பணம் பண்றது தான், வேற ஒன்றும் கிடையாது. அதாவது ஃபர்ஸ்ட் இங்க அங்க கலெக்ஷன் பண்ணிடலாம், அந்த ஏரியால வந்து கலெக்ஷன் பண்ணிடலாம், இது ஒண்ணு இருக்கிறது. அதுக்கப்புறம் நான் நீங்க எங்க வேணாலும் போய் யார்கிட்ட வேணாலும் நீங்க வந்து காசு கேட்கலாம். நிறைய பிளாக் மணி ஜென்ரேட் ஆகுற ஒரு டைம் அது. இது ஒரு பக்கம். அடுத்தது வந்து கட்சியை உங்களுக்கு காசு கொடுக்கும், அதாவது எல்லா கட்சிகளும் கொடுக்கும். அது இந்த ஸ்கேல் மட்டும்தான் கம்மியா இருக்கும், இல்லைன்னா ஜாஸ்தியா இருக்கும். அந்த மாதிரி பாஜகவை பொறுத்தவரை தாராளமாக காசு கொடுக்கின்ற ஒரு கட்சியாக இருக்கிறது, தேர்தலுக்கு செலவழிக்கின்ற கட்சியா இருக்கிறது. அப்கோர்ஸ் அவங்களுக்கு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் எல்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கேரளால ஒரு முறை வந்து ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் வந்து கேரளாவுக்கு வருது. அது வந்து அந்த தலைவர் அந்த யூஸ் பண்ணிட்டு, அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து தேர்தலுக்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு அது பிறகு அவர் வந்து பாக்கி வந்துச்சு, மிச்சம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த மிச்சம் வந்த காசை வந்து அனுப்ப பாக்குறாரு. அனுப்ப பார்த்தா அவங்க சொல்றாங்க, ஏ அனுப்ப கூடாதுப்பா, இல்லை நாங்க திருப்பி எல்லாம் எடுத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு வந்து காசு வந்து குஞ்சு கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி அந்த இந்த இந்த மாதிரியான நிலைமைகள் தான் இருக்கிறது. அப்ப இது முக்கியமா இப்ப நாற்பது சீட் கேட்கறான்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வந்து கோடீஸ்வரர் ஆக போறாங்கன்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது.
ஆ சார், இப்போ நம்ம அ பார்க்கிறோம். இபிஎஸ் அவர்கள் two thousand twenty four Lok Sabha எலக்ஷன்ல இருபத்தாறுலயும் கூ கூட்டணி கிடையாது, முப்பத்தி ஒண்ணுலயும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லி அறிவிச்சவர், பிரகடனப்படுத்தியவர். ஆனால் டெல்லிக்கு மூன்று கார் மாறி சென்று அமித்ஷாவை சந்தித்து காம்ப்ரமைஸுக்கு வந்திருக்காரு இபிஎஸ். அப்போ பிஜேபி பெரிய அண்ணன் மனப்பான்மையோட தானே வந்து அணுகும் அதிமுகவோட சீட்டு பகிர்வுல.
நிச்சயமா நீங்க குறிப்பிடுறது உண்மைதான். பட் இது அடுத்த கேள்வி வருது இல்ல, அதாவது நீங்க வந்து சீட்ல நிக்கணும்னு பாக்குறீங்களா இல்ல வந்து ஜெயிக்க பாக்குறீங்களா அந்த கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ வந்து அதிமுகவுக்கு ரெட்டலைக்கு போடுற ஆள் வந்து இப்போ லோட்டஸுக்கு போட வேண்டிய அவசியமே கிடையாது, தாமரைக்கு போட வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
பல இடங்கள்ல போடவும் மாட்டார்கள். இல்லைன்னா எலெக்ஷன் ஒர்க்குக்கு போக மாட்டாங்க, இல்லைன்னா இது தேர்தலுக்கு போயிட்டு இது ஓட் போட போக மாட்டாங்க. பல பிரச்சனைகள் இருக்கிறது. அப்போ உங்களுடைய நோக்கம் என்பது ஒரு நாலு அமைச்சர்களை வந்து அங்க உட்கார வைக்கிறதா, இல்ல நீங்க வந்து முழுக்க முழுக்க வந்து சீட்டு எங்களுக்கு நிறைய வேணும்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து இந்த தேர்தலை வந்து திமுக கொடுக்க போறீங்களா? இதுதான் கேள்வியா இருக்குது. திமுக கொடுக்க கொடுக்கறதா உங்களுடைய நோக்கமா இருந்தா பிரச்சனை கிடையாது. திமுக கொடுக்கறது என்பது அதுவும் ஸ்ட்ராட்டஜிக்காக என்னை பொறுத்தளவுல வந்து ஒத்துக்கூடிய விஷயமா தான் இருக்கும், ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயமாக தான் இருக்கும் பாஜகவை பொறுத்தவரை. ஏன் நான் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. இந்த ஒரு தேர்தலில் வந்து மறுபடியும் அதிமுக தோத்துச்சுன்னா நிச்சயமாக அதிமுகவுக்கு பெரும் தொய்வுல வந்து அதிமுக போய்விடும். அது அதன் பிறகு வந்து அதிமுக ரிவைவ் பண்றதே ரொம்ப கடினமாக இருக்கும். அப்ப அந்த ஒரு ஸ்பேஸுக்கு வந்து பாஜக வரணும் என்று நினைத்தால் நிச்சயமாக அந்த ஸ்பேஸுக்கு வந்து தாராளமாக வரலாம். அப்போ இப்ப ஈதர்வே, அதாவது ஒன்னும் வந்து ஒரு நாற்பது சீட்டு ஐம்பது சீட்டு வாங்கிட்டு அப்படியே வந்து கம்ப்ளீட்டா விட்டு போட்டு, அதாவது லூஸ் பண்ணிட்டு ஆட்சியை வந்து திமுக கொடுக்கலாம். அடுத்த ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு தேர்தலில் வந்து என்னை பொறுத்தவரை வந்து இதுதான் பாஜக தான் இப்ப மெயின் எதிர்கட்சியாக இருக்கும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை.
ஓ!
இப்படி பண்ணிட்டாங்கன்னா, ஆமா, இது ஒண்ணு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இவருக்கு ஜெயிச்சிடறாங்கன்னு வச்சிருங்க. இப்போது போற அந்த வழியை பார்த்தா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இவர் தான் இவங்க தான் ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கிறது. அப்படி ஜெயித்து விட்டா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வந்து இவங்க தான் மெயின் எதிர்கட்சியா இருப்பாங்க. ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடி. ரெண்டாவதாக இவர்கள் வந்து கம்மியான சீட்ல நின்னார்கள் என்றால் தாராளமாக அதிமுக வரக்கூடிய இந்த வாய்ப்பு தாராளமாக இருக்கிறது. இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஆனாலும் சரி, ஒழுங்காக ஒர்க் பண்ணி இப்போ வந்து இந்த மாவட்ட செயலாளர் திமுக மாவட்ட செயலாளர் முடக்கி இந்த மாதிரி ஏதோ பண்ணிட்டு வந்து வந்து வரக்கூடிய வாய்ப்பு எப்போ இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதிமுக அதிக சீட்ல கண்டெஸ்ட் பண்ணாதான் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பாஜக அதிக சீட்ல கண்டெஸ்ட் பண்ணா நிச்சயமாக அந்த கூட்டணி ஆட்சிக்கு வரக்கூடிய அந்த வாய்ப்பு கிடையாது. அது ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜியாக தான் இருக்கும் பாஜகவை பொறுத்தவரை. அது ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜி. லாங் டேர்ம்ல யோசித்தால் நிச்சயமாக அதிகமாக சீட் கேட்பார்கள். ஷார்ட் டேர்ம்ல இல்ல இல்ல மோடி அமித்ஷானுடைய ஈகோக்காக நம்ம நிச்சயம் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிகாரத்துக்கு வந்து தான் ஆக வேண்டும் என்று அவர்கள் யோசித்தால் நிச்சயமாக பத்து பதினஞ்சு சீட்டுக்கு மேல அவர்கள் கேட்க போறதில்லை.
ம். சோ அப்போ பிஜேபியினுடைய லாங் டெர்மா இருக்கக்கூடிய அவங்களுடைய எண்ணம் என்பது சபார்டினேட் ஃபோர்ஸஸா நம்ம இருக்கிறோம் ஒரு மாநில மாநிலத்தில. நம்ம பிரைமரி ஃபோர்ஸா நம்ம உருவெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் பிஜேபி அணுகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்ல சொல்ல முடியாது. இப்ப அமித்ஷா மோடியினுடைய அந்த ஒரு இது இருக்குது, அவர்களுடைய ஒரு ஒரு விஷயம் இருக்கிறது. அதே மாதிரி பாஜகவுடைய ஒரு விஷயம் இருக்குது. என்னை பொறுத்தவரை பாஜகவுடைய விஷயம் பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம்ல வந்து தமிழ்நாட்டை கேப்சர் பண்ணணும் தான். அந்த லாங் டேர்ம்ல தமிழ்நாடை கேப்சர் பண்ண வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த தேர்தல் வந்து அதிமுக தோற்க வேண்டும். அப்பதான் அதிமுக மறுபடியும் வந்து வீக்கன் ஆகும். அதுக்காக இவர்கள் பாடுபடுகிறார்கள் பாத்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை இப்போ கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இப்ப இருக்கின்ற பாஜக என்பது முழுக்க முழுக்க வந்து மோடி சென்ட்ரிக் பாஜகவா தான் இருக்குது, பாஜகவா தான் இருக்கிறது. அதனால வந்து மோடி என்ன சொல்கிறாரோ அதை செய்யக்கூடிய இடத்தில், இல்லைன்னா மோடியினுடைய விஷயம் என்னவோ அதை செய்ய அது அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கின்ற நபர்களாக தான் இருக்கிறார்கள். அப்ப அதனால நான் என்னை பொறுத்தளவுல வந்து இவர்கள் ஆட்சிக்கு வரத்தான் ட்ரை பண்ணுவார்களே தவிர நிச்சயமாக ஒரு தோல்வியை நோக்கி போகணும் போக வேண்டும் என்ற மனப்பான்மை இவர்களுக்கு இருக்காது. அப்ப ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒண்ணு வந்து லாங் டேர்ம் இன்ட்ரெஸ்ட்னு பாத்தீங்கன்னா பாஜகவுடைய லாங் டேர்ம் இன்ட்ரெஸ்ட் தமிழகத்துல ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்ன்றது. அது வந்து எங்க அடிபட்டு போகுதுன்னு பாத்தீங்கன்னா கம்மி சீட்ல நின்று அந்த இடத்துல வந்து அதிமுக அதிகாரத்துக்கு வந்துவிட்டால் நிச்சயமாக அது வந்து அடிபட்டு போகும். ஏன்னால் மறுபடியும் அதிமுக வந்து புத்துயிர் பெற்று பெரிய கட்சியாக மறுபடியும் உருவெடுத்து வரும். ஆஹ் செங்கோட்டையன், டிடிவி எல்லாம் ஒன்றும் ஒரு பொருட்டே இல்லைன்னு அவர்கள் அனைவரும் வந்து வேனிஷ் ஆயிடுவார்கள் என்றதுதான் என்னுடைய ஒரு கணிப்பு.
தமிழக பாஜகவிலே நீங்கள் சொல்வது போல இருவேறு கருத்து இருப்பதாக இருப்பதாக ஏற்கனவே பலரும் குறிப்பிட்டிருந்தார்கள். நாம ஒரு அணியை கட்டமைச்சு அ அஇஅதிமுகவை மூன்றாவது தள்ளலாம். நாம ஒரு பிரைமரி ஃபோர்ஸா நாம ஒரு என்டிஏ அலையன்ஸ் எப்படி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல பண்ணோமோ அதே போல் டுவெண்ட்டி சிக்ஸ்ல பண்ணியிருக்கணும். அமித்ஷா வந்து தவறான ஒரு கணக்கை போட்டுட்டாரு. இப்ப பாருங்க, பிஜேபி ஏடிஎம்கே உடைய அலையன்ஸ் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் டுவெண்ட்டி த்ரீ அரௌண்ட் எடுத்திருந்தாங்க. பிஜேபி எயிட்டீன் எடுத்துட்டு இருந்துச்சு. பட் ஆனாலும் ஆனாலும் இவங்க எயிட்டீன் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கள்ட்ட இருந்த பார்ட்னர்ஸ் எல்லாமே இப்ப பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்போ இந்த தேர்தலில் வந்து எப்படி டிஎம்கே அலையன்ஸுக்கும் இவங்களுடைய அலையன்ஸுக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸே பத்து சதவீதம் வருது.
ஆமா
சோ அப்போ இந்த கட்சியை வந்து வலுப்படுத்துவதற்கு செய்திருக்குமே தவிர இன்னொரு கட்சியை வந்து நம்ம ஆட்சியில அமர்த்துவதற்கு வந்து நம்ம அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருவேறு கருத்துக்கள் சொல்லப்படுது சார்.
ஆமா இல்ல இல்ல அது வந்து ஒரு ஒரு இக்னரன்ஸினுடைய விளைவாக, இல்லை என்றால் தெனாவட்டினுடைய விளைவாக வருகின்ற ஒரு விஷயமாக தான் நான் பார்க்கிறேன். பாஜக இன்னைக்கு தனித்து நின்னுதுன்னா நீங்க யோசிச்சு பார்க்கணும், என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பார்க்கணும். இப்ப வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். முதல் இடத்துல திமுக இல்லைன்னா அதிமுக, ரெண்டாவது இடத்துல அதிமுக இல்லைன்னா திமுக, மூணாவது இடத்துல வந்து யார் வருவாரு? விஜய் தான் வருவார்.
ஓ.
அப்படி வரும்போது மூணாவது இடத்துல இருந்த பாஜக வந்து நாலாவது இடத்துக்கோ அஞ்சாவது இடத்துக்கோ தள்ளப்படும். பல இடங்கள்ல வந்து டெபாசிட் அவங்களுக்கு போக போகுது இப்ப தனியா நின்னாங்கன்னா. அப்ப டெபாசிட் போறது மட்டும் கிடையாது, என்னை பொறுத்தவரை நியர்லி எல்லா இடத்துலயுமே வந்து டெபாசிட் போன போற காரணம் வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இந்த ஒரு சூழ்நிலைக்கு வந்து அவர்கள் தள்ளப்படுவார்கள் என்று அவர்கள் அவர்கள் வந்து கணித்தார்கள் என்று நான் கருதுகிறேன். அதனாலதான் அதிமுக வந்து வலுக்கட்டமாக வலுக்கட்டாயமாக ஒரு கூட்டணியில் வந்து வச்சார்கள். இது ஒரு பக்கம். ரெண்டாவதாக பாஜகவுல இங்க இருக்கின்ற பிரச்சனை என்பது வேறு பிரச்சனை. அதாவது இங்க ஒரு அண்ணாமலை ஃபேக்ஷன் இருக்கிறது, ஒரு நாயனார் ஃபேக்ஷன் இருக்கிறது, நடுவுல கொஞ்சம் மாட்டி முழிக்கின்ற நபர்கள் இருக்கிறார்கள். அப்ப அண்ணாமலை இன்னைக்கும் வந்து அவர் ஒரு ஒரு ஃபேக்ஷனல் லீடராகத்தான் இன்னைக்கும் நடந்து கொண்டிருக்கிறார். அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது, அவர் போய் பிரஸ பாக்குறது, அவர் சில விஷயங்கள் செய்யறதெல்லாம் பாத்தீங்கன்னா அவர் தனியா பாஜகக்குள்ளால ஒரு அண்ணாமலை பாஜக இருக்கிறதாகத்தான் அவர் வந்து பாவித்துக் கொண்டு தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அது செப்பரேட் விஷயம்.
நான் சொல்வது வந்து பாஜகவுக்குள்ள நேஷனல் பாஜகவுக்குள்ள தேசிய பாஜகவுக்குள்ளால இருக்கின்ற டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் ரெண்டு விஷயங்கள் இருக்கு. அதாவது ஆர்எஸ்எஸ் காரர்கள் வந்து நாம வந்து அதிமுகவை டிஸ்ட்ராய் பண்ண வேண்டும் என்ற அந்த ஒரு இதுலதான் இருப்பாங்க, அந்த ஒரு நோக்கத்தில் தான் இருப்பாங்க. மோடிக்கு வந்து இங்க வந்து ராகுல் காந்தி சொல்லிட்டார் இல்லையா, you can never rule the people of தமிழ்நாடுன்னு சொல்லிட்டார் இல்லையா, அந்த அதனால வந்து இன்னைக்கு வந்து அவங்க காமிக்க வேண்டும், நான் வந்து இங்க ஆட்சி செய்து காமிப்பேன், என்னுடைய நாலு அமைச்சர்கள் வந்து உள்ள இருக்க போறார்கள் என்று காமிக்க வேண்டும் என்ற அந்த ஈகோ அவருக்கு இருக்கிறது. அப்ப இதுதான் வித்தியாசமாக நான் காண்கிறேன்.
இறுதியான எனக்கு ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ இந்த கணக்கில் கூட்டணி கணக்குகள்லாம் ஒரு பக்கம் போடுறோம். ஆனால் தேர்தல் ஆணையத்தை வைத்து பாஜக பல ஆட்டங்கள் காணுகிறது. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலியமாக ஒரு மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்திருக்கிறது. வேலிட் ஓட்டர்ஸ் பலரும் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் கூட கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கவில்லை என்று பொதுவெளியில் முன்வைத்திருந்தீர்கள்.
ஆமா
நமது பேட்டியிலும் குறிப்பிட்டிருந்தீர்கள். இந்த முறையும் உங்களுடைய பெயர் வந்து பட்டியலில் இடம்பெறவில்லை என்றெல்லாம் கூட நீங்க உங்களுடைய எக்ஸ் தளத்தில் எல்லாம் பதிவு செய்திருந்தீர்கள்.
ஆமா
ஸோ வேலிட் ஓட்டர்ஸினுடைய ஓட்டர்ஸே வந்து பறி போகக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. ஸோ இந்த ஓட் சோர் என்கிற ஒரு ஃபேக்டரும் இருக்கும்ல சார். இந்த தேர்தலில், தமிழ்நாடு தேர்தலில் அது ஒரு மெயின் ஃபேக்டரா இருக்கும்னு நம்ம நினைக்கலாமா? திமுக வைக்கப்பட்ட செக்குன்னு நினைக்கலாமா?
இல்ல, நிறைய பேரை வந்து நீக்கியிருக்காங்க. இந்துஜா ரங்கநாதன் நம்முடைய பத்திரிகையாளர் அவர் அவங்க பேசியிருக்காங்க. இன்னைக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷமா ஒரே இடத்துல தான் நான் வந்து போட்டிருந்தேன், இப்ப திடீர்னு பார்த்தா எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தேன், ஆனா என் பேர் கிடையாது அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி பல நபர்கள் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி நிலைமை தான் பல நபர்கள் வந்து இப்படி நீக்கப்பட்டார்கள். அது ஹிந்துல நேற்று ஒரு ஒரு அனாலிசிஸ் ஒன்று வந்திருக்கிறது, அதை படிக்குமாறு நான் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் என்றால் கேட்டுக்கொள்கிறேன் என்றால் அது வந்து மிக விரிவாக வந்து சொல்லியிருக்கிறார்கள். எப்படி வந்து ஒரு கான்ஸ்டியூன்சியில இல்லைன்னா ஒரு வார்டுல வந்து முழுக்க முழுக்க எப்படி ரிமூவ் பண்ணியிருக்காங்க பாத்தீங்கன்னா, ஒண்ணுல டெத் மட்டும் ரிமூவ் பண்ணியிருக்காங்க, ஒண்ணுல வந்து டிரான்ஸ்ஃபர்னு சொல்லி ரிமூவ் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி நமக்கு கண்ணெதிரே தோன்றுகின்ற விஷயங்கள் வந்து தவறாக நடக்கின்ற விஷயங்கள் வந்து நான் எவ்வளவோ தென்படுகிறது. இது வந்து பிஎல்ஓ குற்றம் சொல்லி பிரயோஜனமே கிடையாது. அஞ்சு மாசத்துல செய்ய வேண்டிய எக்ஸசைஸ் வந்து நீங்க ஐம்பது நாள்ல செஞ்சா அப்படித்தான் நடக்கும். இது முழுக்க முழுக்க தியானேஷ்குமாரனுடைய பிரச்சனைங்க, வேற ஒன்றும் கிடையாது. டெஃபினட்டாக டிஸ்என்ஃப்ரான்ச்சைஸ்மெண்ட் நிறைய நடந்திருக்கிறது. அது வந்து யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் இன்னும் அனாலிசிஸ் முடியவில்லை. அந்த அனாலிசிஸ் முடிஞ்ச அப்புறம் தான் நமக்கு தெரியும். இப்போ வந்து கட்சிகள் வந்து இதுக்குள்ளால வந்து அவர்களுடைய வாக்காளர்களை வந்து சேர்த்திருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை திமுக வேலை செஞ்சு வேலை செஞ்சுன்னு ஊரு கூட பேசிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் திமுக வேலை செய்யவில்லை. திமுக பெரிய ஒரு துவை வந்து இருக்கிறது. லோவர் லெவல்ஸ்ல வந்து அவர்களுக்கு பல விஷயங்கள் வந்து அவர்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் கிடையாது. அப்படி இருந்தா கூட இந்த ஒரு இந்த முறை வந்து இது கூட ஒரு ஊதியம் கூட கொடுத்தாங்க திமுக, நீங்க போய் வேலை செய்யறதுக்கு இந்த பிஎல்ஓ கூட ஹெல்ப் பண்ணிட்டு பிஎல்எஸ் ஒர்க் பண்றதுக்கு ஊதியம் கூட கொடுத்தாங்க. அப்படி இருந்து கூட பல இடங்கள்ல வந்து வேலை செய்யலை செய்யவில்லை என்பதுதான் என்னுடைய தகவலா இருக்கிறது. அப்ப அதிமுக காரர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி பாஜகவினரும் வேலை செய்திருக்கிறார்கள். அப்ப யாரை ரிமூவ் பண்ணியிருக்காங்கன்னா நிச்சயமாக இன்னொரு ஒரு அனாலிசிஸ் பிறகுதான் தெரியும் என்று நான் கருதுகிறேன். இப்போதைக்கு வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயமெல்லாம் வந்து இந்த இந்து பத்திரிகைகள் வந்த விஷயமா இருக்கிறது. அதே மாதிரி அனெக்டோட்டல் நம்மளுடைய எவிடன்ஸ் வந்து பார்க்கும்போது ஒரு ஆர்பிட்ரியா பல நபர்களை வந்து பல இடங்கள் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்கன்றது இருக்கிறது. இது எல்லாம் தான் என்னை பொறுத்தவரை கலவை கவலைக்குரிய விஷயமா இருக்கிறது. இது இது என்னுடைய கேள்வி இவ்வளவுதாங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமையான கடமை என்பது நீங்கள் இங்கிருக்கின்ற வாக்காளர்களை வந்து அவர்களை வந்து அடையாளம் கண்டு வாக்கு இதுல வந்து எலக்ட்ரல் சேர்த்து நீங்க அவரை வந்து வாக்கு சாவடிக்கு வர வைக்க வேண்டியது அவன் வேலை. நீ என்ன பண்றேன்னு பாத்தீங்கன்னா, இந்த தியானேஷ்குமார் என்ற அயோக்கியன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா எல்லாரையும் ரோல்ல இருந்து எடுத்துட்டு இருக்கான். இதுதான் பிரச்சனையா இருக்குது. இது இதுதாங்க வித்தியாசம். எஸ்ஐஆர் என்ற அந்த ப்ராசஸ் மூலியம் எஸ்ஐஆர் நடத்த வேண்டி இவ்வளவு திடால் புடால் நடத்த வேண்டிய அவசியம் என்ன? சரி, நடத்த தான் போறேன்னு வச்சுக்கோங்க. பீகார் தேர்தல் ஆரம்பிச்சிங்களா, அப்ப ஏன் தமிழ்நாட்டில் நடத்தணும்னு கேட்கறேன். அந்த டைம்ல இருந்து நீங்க எடுத்தீங்கன்னா தாராளமாக ஒரு மூணு மாசம் நாலு மாசம் டைம் கிடைச்சிருக்கும், தாராளமாக அதை செய்திருக்கலாம். அப்ப ஏன் நடத்தல? அப்ப ஏன் நீங்க சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு நான் வேற வேற எங்கேயும் நடத்தலன்னு நீ வாக்கு வாக்குமூலம் கொடுக்குறேன்? முழுக்க முழுக்க இந்த ஒரு நபர்னுடைய இன்னெஃபிஷியன்சி, இது என்னை பொறுத்தவரை இது தேச துரோக நடவடிக்கைங்க. அதாவது ஒரு வாக்காளரை வந்து வேண்டுமென்றே பட்டியலிருந்து வெளியேற்றி அவரை வந்து அலை அலையடிக்க வச்சிருக்கீங்களா? இப்ப அடுத்ததாக நான் நான் போய் நிக்கணும்ல, நான் போய் இந்த ஃபார்ம் எடுத்து போய் இன்னொருத்தருக்கு கொடுக்கணும்ல, ஒரு நாள் ஊதியம் எனக்கு போகுது இல்லை. என்னுடைய கேஸ் மட்டும் சொல்லல, பட் நான் சொல்றேன், சாதாரணமாக ஒரு டெய்லி வேஜ் லேபரர் வந்து இந்த இதை வந்து ஃபில்அப் பண்ணிட்டு அப்புறம் மறுபடியும் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு என்ன எப்படி முடியும் கேட்கறேன். How is it possible? India என்பது கிராமங்களில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறதா கூறுகிறார்கள். ஏறத்தாழ எழுநூறு கோடி எழுபது கோடி மக்கள் வந்து கிராமங்களில் தான் வாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ எஸ்ஐஆர்னு கொண்டு வந்து பண்ணீங்கன்னா என்ன ஆக போகுது இந்த நாட்டுல? இருக்கிறவங்க பூரா வந்து லிஸ்ட் வந்து போக போறான். அதனாலதான் யூபியில அவ்வளவு பிரச்சனை நடக்குது. பதிமூணு கோடி ஃபார்ம் திரும்பி வரலையா? இந்த மாதிரி பயங்கரமான நம்பர்ஸ், நம் நம்பர்ஸ் வந்து யோசிக்க முடியாத நம்பர்ஸ். அந்த அளவுக்கு நபர்களை வந்து எஸ்ஐஆர் மூலியமாக நீக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு கட்சிக்கு பாதகம் ஒரு கட்சிக்கு சாதகம் என்று நான் பார்க்கவில்லை. பீகார்ல அது நடந்திருக்குது, டெஃபினட்டாக வேணுமென்றே செய்த விஷயமா இருக்கிறது. பல இடங்கள்ல வந்து முஸ்லீம்களை ரிமூவ் பண்ணியிருக்காங்க, லேடிஸ் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நான் இங்க காணல. ஏன்னா கட்சிகள் எல்லாம் உஷாராயிட்டாங்க. அப்படி இருந்து கூட இந்த மாதிரியான ஒரு திருமணம் நடத்துறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த தேச துரோகி தான். இவரை வந்து அந்த இடத்துல இருந்து நீக்கி he should be proceeded against.
நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.
நன்றி.